என்ன பேசுகிறதுன்னு எனக்கு நிறைய பேசணும்னு நினச்சேன். ஆனால் பேசிகிட்டே தான் இருக்கோம். அதனால் எப்படி சொல்கிறதுன்னா, நான் பேசணும்னு நினச்சா ஐயா சொன்னாங்க. ஆனால் அதுக்காக தான் நான் வந்தது. முதல்ல இந்த மேடையினுடைய நடைமுறை ஒவ்வொருத்தராக குறிப்பிட்டு பேசணும். ஏன்னா அதெல்லாம் கடந்து வரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கே போயிடுது நேரம். அப்புறம் இந்த பொன்னாடை, அதுக்கு ஒரு நேரம். அது தவறாக எடுத்துக்கூடாது. ஐயாலாம் ரொம்ப முக்கியமானவங்க, எடுத்துக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த நடைமுறையெல்லாம் உடச்சி தள்ளிட்டு செய்ய வேண்டியது வேறு. இன்றைக்கி வந்து இன்றைக்கு நான் எனக்கு இந்த சிந்தனை உருவாயிருக்குன்னா காரணம் நிச்சயமாக ஐயாவாக இருக்காங்க. நான் தேடி பார்க்கும்போது வேறு வந்து அங்கே தான் இருக்குது. நம்மளாம் வந்து எதுக்கு வாழறோன்னு தெரியல, வாழ்ந்து என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. ரொம்ப நாள் வாழணும்னு நினைக்கிறோம். எதிர் வீட்டுக்காரன் பேரே தெரியல. அங்கே அப்படி ஒரு ஒரு அஞ்சு அடிக்குள்ளே அவங்கள வாசப்படி இருக்குது. உள்ளே ஒரு பணம் கிடக்கு. இங்கே சாப்பிட்டுட்ருக்கான், அங்கே சாப்பிட்டுட்ருக்கான். ஆனால் எல்லோரும் நூறு வருஷம் வாழணும்னு நடைப்ப நடைப்பயிற்சி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது இந்த செய்தித்தாளை படிக்கிறது, தொலைக்காட்சியை பார்க்குறது, அப்புறம் போனால் போதுன்னு போய் ஒரு வாக்கு செலுத்துறது, இது ஒரு ஒரு இனப்பெருக்க கூட்டமாக தமிழர்கள் மாறிட்டது தான் பெரிய வேதனை. வேறு ஒன்றும் செய்கிறதா தெரியல எனக்கு. தமிழர்கள் இனப்பெருக்கம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வர்ற வழியில் பார்க்குறேன், ஒரு பெரிய ஒரு ஐந்து நட்சத்திர விடுதி. என்ன ஒரு ஒரு துணிச்சல் அவங்களுக்கு. மெட்ராஸ்னு எழுதி வச்சுருக்கான். இன்னும் அதை விளம்பரப்படுத்தியிருக்கேன். நான் அதை ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா நான் வர அவசரத்தில் நான் வந்தேன். நான் இதை பற்றிலாம் யாருக்கும் எதுவுமே கிடையாது, என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் நம்முடைய சட்டமன்றத்தில் நீங்கள் பாருங்கள், தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சுட்ருக்காங்க. முதல்ல ரெண்டுக்கு வந்து நம்ம போராட வேண்டியிருக்கு. இப்போ ஒன்று, இந்த மாநிலத்தின் பேரை மாற்றுங்க. தமிழ்நாடுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த விதமான யோக்கியதையும் அருகதையும் கிடையாது. ஏன்னா தமிழர்கள் இதில் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியல. தமிழை பேசுகிறத அவமானமாக நினைக்கிறேன். குழந்தைகள் தமிழில் பேசினா தண்டனைக்குரியவர்களாமா, முட்டி போட வைக்கிறாங்க. கூட ஒரு நாலு நண்பர்கள் பேசிட்டு வந்தால் தமிழ் பேசுகிற பிள்ளை ஒதுங்குது. தொலைக்காட்சியிலேருந்து ஊடகங்கள்லேருந்து நீங்கள் எங்கே எதில் இருக்குது தமிழ், எதில் இருக்குது இப்போ? எதனால் தமிழ்நாடுன்னு சொல்கிறோம்? எதுலேயாவது இருக்கா?
ஒரு நீதிமன்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாம் போய் நிற்கிறான், என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, போகுது, அது நடக்குது. அவன் தமிழை படிச்சுட்டு போகிற பிள்ளைங்கள் அவங்க அந்த வழக்காடி வெளியில் வரத்துக்குள்ளே போராடுறாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் இருக்குங்கிறாங்க. கோயில்களில் நீங்கள் எங்கே எடுத்தாலும் நம்முடைய திருமணங்களில் பாடத்திட்டங்களில் எங்கே தமிழ் இருக்குது, எதனால் இது தமிழ்நாடு வைக்கணும்னு நினைக்கிறீங்க? இது எனக்கு யாராவது தெரிஞ்சால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். மேற்கொண்டு எதற்காக இதை தமிழ்நாடு வழங்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல. நாம் எதுக்காக நம்மளை தமிழர்கள்னு அழைச்சிக்கணும்னு நினைக்கிறோம் தெரியல. தமிழ் வாழ்கன்னு எழுதி போட்டே தமிழை அழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐயா சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்து எனக்கு ரொம்ப, நான் வந்த ஒரே காரணங்க, என்னை வந்து அம்மா வந்து எனக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு. நான் ஒரு சாதாரண ஒரு ஆள், நான் ஏதோ போராடிக்கிட்டு கிடக்கிறேன். என்ன வாங்க வாங்கன்னு நாலஞ்சு முறை கூப்பிட்டு எனக்கு ரொம்ப காலையிலே கூப்பிட்டாங்க. என்னென்னா இது யார் செய்து சேர்ந்து நடத்த வேண்டிய கூட்டம் அது? ம் ஐயாவுடைய மகள் கூப்பிட்றாங்க, பேரன் கூப்பிட்றாரு, அவங்க கூப்பிட்டு நடத்தணுமா அதை? இன்றைக்கு இந்த மொழிக்காக, இந்த இனத்துக்காக, மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக வாழ்நாளை ஒப்படைச்சிக்கிட்டவங்களை இது கொடுக்குற தண்டனை அது. இந்த கூட்டம் முழுக்க பொறிக்கல் பின்னாடி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எவன் எவன் கூறு போட்டு விற்கிறான், அந்த மண்ணை அழிக்கிறான், தண்ணி அழிக்கிறான், காற்று அழிக்கிறான். யாரு யாரு செய்தது இது? இந்த படிக்காத மக்களாக செய்தது. படிப்புன்னு ஒன்று சொல்லி கொடுத்து அவங்கள அதிகாரிகளாக மாற்றி அவங்க ஆட்சியாளர்களுக்கு துணை போய் இவங்க இவங்க போட்ட சட்டம் தானே. யார் மாற்றினா? இன்றைக்கி வந்து பாட்டில் வச்சு தண்ணி குடிக்கிற மாதிரி எப்படி ஆச்சு அது? இருபது ஆண்டுகளுக்குள்ளே எப்படி மாறுச்சு? இத்தனை ஆண்டு காலத்தில் காற்று எப்படி இப்படி ஆச்சு? எல்லாம் அது வேற போய்கிட்டு இருக்கு, எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி எது எது நடந்தால் யாருக்கு என்னங்க கவலை? ஒன்றுமே கிடையாதுங்க. நமக்கு என்ன, நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நமக்கு ஒரு கார் வேணும், ஒரு வீடு வேணும், ஒன்று பத்தாது, ஒரு நாலஞ்சு வீடு வேணும், அதுக்கு மேலே போனால் இப்படி எல்லாம் போய்கிட்டே இருக்கும். ம.பொ.சியை பற்றி யாருக்கு என்ன கவலை? அங்கே ஒரு சிலையை வச்சுருக்காங்களே, அது யார் சிலைன்னு தெரியுமா இருக்காது? அந்த வழியாக எத்தனை முறை போயிட்டு இருக்காங்க. அங்கே ப அந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? அது அது எதிரில் கடை வச்சுருக்கான், அவனுக்கு தெரியுமா அது யாருன்னு? செய்தித்தாளை பார்க்க கோபமாக வரும். நேற்று நேற்று நடந்ததை நான் இது என் மனசில் இருக்கிறத சொல்கிறேன். நேற்றைய செய்தியை இன்றைய செய்தித்தாளை நான் பார்க்கவே விரும்பலை. காரணம் என்ன, காந்திக்கு யார் யாரெல்லாம் மாலை போடுவாங்கன்ற பார்க்க எனக்கு தாங்க மாட்டேங்குது.
இது ஒரு பெரிய கொடுமை நடக்குது. இவங்களுக்கெல்லாம் யார் மாலை போடுறது? இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒவ்வொரு தலைவர்களுக்கும் என்ன, எதுக்காக இந்த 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 சடங்கை ஏன் நடத்துறீங்க? ஏன் போட்டு அந்த தலைவர்களை அவமானப்படுத்துறீங்க? ஒரு உறுதிமொழி பத்திரம் எழுதி தராங்க, உறுதிமொழியை ஏற்கிறாங்க. இந்த நாட்டுக்கோ இந்த மக்களுக்கோ அது அதை செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன், எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் வந்து இவங்க தான் எல்லாம் செய்யணும். இப்போ இந்த இந்த பிள்ளைகள் யாரை பார்த்து வளருவான்? மாப்போசினா போய் வேலையை பாரியான்னுவான். ஏன்னா நம்ம மாப்போசியை மதிச்சிருந்தா தானே நம்ம பிள்ளை கேட்பான். நமக்கு யாருன்னு தெரியாத. மாப்போசிக்கு நம்மளாம் பாராட்டினா அவர் மகிழ்வார்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இருந்திருந்தாருன்னா அவர் தொலைச்சி கட்டுருவார் எல்லாரையும். இன்றைக்கி யார் வேணும் தமிழ்நாட்டுக்கு? யார் வேணும்னு நினைக்கிறீங்க? மருத்துவர்கள் வேணுமா? அப்படிலாம் ஒன்றும் உயிரை காப்பாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாவு. யார் வேணும்? ஒன்றும் யாரும் தேவை கிடையாது. இன்றைக்கு தமிழ் உணர்வை ஊட்டக்கூடியவன் தான் வேணும் இன்றைக்கி. அவங்களுக்கு இங்கே என்ன இங்கே என்ன கிடைக்குது? எவன் தமிழில் பேசுகிறான், எவன் தமிழர்களை உணர்வுலாம் மாத்துறான்னா அவன் பின்னாடி தான் உளவுத்துறை போகுது. உளவுத்துறையோட வேலை என்னன்னு நினைக்கிறீங்க? இந்த நாட்டை நல்வழிப்படுத்துறதுக்கு உளவுத்துறையை பயன்படுத்துகிறாங்க அரசாங்கம். மாற்றம் வரக்கூடாது, புரட்சி வரக்கூடாது, இங்கே எதுவும் நடந்துடக்கூடாது. இந்த மக்களை அப்படியே வச்சிருக்கணும். எங்கே ஒரு மாற்றம் வரதா பாரு, அங்கே முளை முளையில கிள்ளேறி. இதுதான் அது மக்களுடைய பணத்திலே நடக்குது. அதுதாங்க அது பெரிய இது. அது நம்மளாம் வந்து நிச்சயமாக ம.பொ.சி நீங்கள் பாராட்டு விழா நடத்துறதை விரும்ப மாட்டார், நான் சொல்கிறேன். அது ரொம்ப மனசு ரொம்ப இதாக இருக்குங்க, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மேடைகள் நம்ம விதவிதமாக பேசுகிறது, பாராட்டுறது, அது ஒன்றுமே கிடையாது. அதில் எதுவுமே இல்லை. இந்த பிள்ளைகள் என்னவா மாறப்போகிறான்? நம்ம கதை முடிஞ்சு போச்சு. அடுத்து இந்த தமிழ்நாடு என்னவா இருக்க போகுது? தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன இருக்கும்? தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்க போது அதுக்குள்ளே யார் இருப்பாங்க? தலைவர்கள் பெருமையே பேசிட்டா முடிஞ்சு போச்சா? இந்த பிள்ளைகள் எந்த தலைவரை பார்த்து வழி நடப்பான்? அப்படி யாராவது தலைவர்கள் இருக்குங்களா? இந்த தலைவர் மாதிரி எப்பா நீ நடக்கணும் சொல்லுங்களேன் பார்ப்போம். இல்லை, எல்லாம் போயிடுச்சு. கல்வி என்பது புத்தகத்தில் படிக்கிறதா கல்வி? முன்னோர்களை படிப்பது, சிந்தனையாளர்களை, அறிஞர்களை, புரட்சியாளர்களை.
இந்த ஏழை மக்களை, உயிரினங்களை இது படிக்கிறது, இது ஏதாவது இருக்கா? இந்த படிப்பில் ஏதாவது இருக்கா? இத்தனை பல்கலைக்கழகம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? அது ஒன்றும் இல்லை. ரொம்ப ஒரு ஒரு மக்கனை அழுகுன பொருளாக போயிடுச்சு எல்லாமே. பெயரளவுக்கு இங்கே எல்லாமே நடக்குது. ஒரு எல்லாமே சம்பிரதாயம், சடங்கு, பேருக்கு ஏதோ ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்த ஆண்டு இது எப்படி ஏதாவது தப்பாக எடுத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் ஐயா அவர்களுக்கு குடும்பத்திலேருந்து யாரும் இது இப்படி ஒரு விழா நடத்தக்கூடாது. ரொம்ப மனசு அதுதான், அதை அங்கே தான் சொல்ல வரேன், நடக்காது. என்னங்க கொடுமைங்க அது. காமராஜரை அவர் ஒரு சாதி குறியீடாக பார்க்குறான், அம்பேத்கரை சாதி குறியீடாக பார்க்குறான். அப்போ யார் தாங்க தலைவர்? காமராஜரும் அம்பேத்கரும் இல்லைன்னா என்ன என்ன இருக்கு? என் பையனுக்கு வந்து அது சமஸ்கிருதத்தில் ஒரு பேர் வச்சாச்சு. எனக்கு அப்போ தெரியல, நான் எங்கேயோ ஓடிட்டு கிடந்தேன். அது மாற்றணும்னு சொல்லி எல்லாம் பண்ணேன். ஒரு தலைவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வந்து தமிழில் பேரை மாற்றணும் அப்படின்னு. நான் சொன்னேன், சரி தலைவர்கள் பேராக இருக்கும்போது அது தமிழில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்பேத்கர்னு பேரை வைங்க அப்படின்னேன். ஐயோ அண்ணா, நீங்கள் காலம் முழுக்க அவன் பதில் சொல்லியே செத்து போயிடுவான், தயவு செஞ்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப வேதனையாகி போச்சு. நான் என் மகனுக்கு அம்பேத்கர்னு பேர் வைங்கன்னு சொன்னேன். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அம்பேத்கர், எதுக்கு அந்த படம், எதுக்கு அவங்கெல்லாம் இப்படி வாழணும், அப்புறம் யாருக்காக வாழணும்? காமராஜன் பேர் வச்சு அன்றைக்கி சிரிப்பான். எதுக்கு அப்ப நம்ம தலைவர்கள் என்ன சும்மா ஒரு ஷோ காட்டிக்கிறதுக்கா? தலைவர்கள் தலைவர்களை வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? இங்கே இந்த மக்களுக்காகவே வாழ்க்கை ஒப்படைச்சிட்டவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் நீங்கள் மதிக்கிறது, பயப்படுறது, காட்டு கண்டு பயப்படுறது, ஒதுங்கிறது எல்லாமே வேற யாருக்கு தரீங்க? அதை தானே அந்த பிள்ளைகள் செய்யும். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியாக. ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. நிறையா வந்து அது நிறைய தவறுகள் தொடர்ந்து நடக்குது. இது எங்கே சொல்கிறது? என்ன இவன் எங்கே போனாலும் ஏதோ சொல்கிறான், என்ன திட்டுறான்னு எனக்கு, யாரை திட்டுறான், எனக்கு என்ன கிடக்கு, யார் மேலே எனக்கு என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. ரொம்ப மனம் உடையுது, மனம் உடையுது. ஏன்னா நம்ம நிறைய படிக்கிறோம், உலக அரசியலை பார்க்குறோம், உலக திரைப்படங்களை பார்க்குறோம், உலக இலக்கியத்தை பார்க்குறோம். வாழ தகுதியற்றவர்கள் இந்த தமிழர்கள்ன்றது தெரியுது. இது எங்கே போய் யார்கிட்ட சொல்ல, தமிழர்கிட்ட தான் சொல்ல முடியும். ஆனால் ஒன்று எனக்கு தோணுது, இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஒளி வரும், கண்டிப்பாக மாறப்போகுது, மாறும். இது வரைக்கும் அழிஞ்சது அழிஞ்சு போட்டோம். அதன் பிறகு இந்த பிள்ளைகளை எப்படி கொண்டு வரணும், எப்படி தமிழ்